இந்திய அரசியலிலும் மாநில அரசியலிலும் மாறியிருக்கிற தற்போது நிலவுகிற சூழ்நிலைகளை துல்லியமாக ஆய்வு செய்து நிலைமைக்கேற்ப நமது அரசியல் அணுகுமுறைகளை முன்னெடுத்து வகுத்து ஒரு மாற்றை இந்த மாநிலத்தில் உருவாக்குவதற்காக 24வது மாநாட்டில் நாம் கூடியிருக்கிறோம். இந்திய அரசியலில் மார்க்சிஸ்ட் கட்சி மற்றும் இடதுசாரிகள் எடுத்த ஒற்றுமை, முன்னெடுத்த தலையீடு, இந்தியா என்கிற கூட்டணி ஒற்றுமையாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிக முக்கிய பங்காற்றியிருக்கிறது. பாரதிய ஜனதாவுடைய தனிப்பெரும்பான்மை பின்னுக்கு தள்ளப்பட்டு கூட்டணியோடு அவர்கள் ஆட்சிக்கு அமைக்கிற முறையில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இந்திய நாடாளுமன்றத்தில் இந்திய கூட்டணி ஒரு வலுவான எண்ணிக்கையில் இடம்பெற்றிருக்கிறார்கள். அத்தகைய பங்களிப்பை செய்திருக்கிறார். புதுச்சேரி மாநிலத்திலும் ஆளும் கட்சியினுடைய என்ஆர் காங்கிரஸ் பிஜேபியுடைய கூட்டணி வேட்பாளர் தோற்கடிக்கப்பட்டு இந்தியா கூட்டணி மிக பெரும் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வதற்கான பங்களிப்பை நாம் செய்தோம். இந்த மாநிலத்தில் அதிகாரத்திற்கு வந்திருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கூட்டணி 3.5 ஆண்டுகள் மிக பெரும் துன்பம் நிறைந்த ஆட்சியை தான் அவர்கள் பரிமாணித்திருக்கிறார். ஒன்றிய மோடி அரசாங்கத்துடைய சகல கொள்கைகளையும் அப்படியே எந்த பிசுறும் இல்லாமல் இங்கே அமலாக்கப்படும். அது பல துன்ப துயரங்களை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த மாநிலத்துடைய சமூக நிலைகளும் பொருளாதாரமும் பொருளாதாரம் வேறொரு பக்கம் சேருகிறது. ஏழ்மை மிக பெரும் அளவிற்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. துயரத்தின் வடிவமும் அது வாழ்க்கை முறையிலும் கலாச்சாரத்தின் பண்பாட்டை பாதிக்கிற முறையிலான பல்வேறு வடிவங்களில் முன்னெடுத்துக் கொண்டுள்ளது. ஆகவே இதை மாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. ஆகவே கடந்த காலத்தில் பல போராட்டங்கள் நாம் முன்னெடுத்திருக்கிறோம். செயலாளர் அவருடைய அறிக்கையிலே பிரதிகள் மாநாட்டிலே முன்வைப்பார்கள், எனக்கு பின்னாலும் பேசுவார். ஆகவே இந்த மாநிலத்திலே பொறுப்பேற்றிருக்கிற என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி, அது கூட்டணி துவங்கியதிலே இருந்து இன்று வரையில் அது கூட்டணியாக தன்மையில் கூட்டணி வடிவத்தில் கூட்டணியாக இருந்தாலும் பிஜேபி தான் இந்த மாநிலத்தை ஆளுகிறது. துவக்கம் முதல் இன்று வரையிலும் என்ஆர் காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் இடையிலான பனிப்போர் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பிஜேபிக்குள்ளும் பதவி சண்டைகள் தீவிரமடைகிறது. மக்கள் பிரச்சனைகளை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. நாடாளுமன்ற அறிவிப்புகள் இன்றும் நிறைவேற்றவில்லை.
உதாரணத்திற்கு முதல் நாடாளுமன்ற சட்டமன்றம் அமைத்து முதல் சட்டப்பேரவை கூட்டத்தில் சட்டமன்ற அறிவிப்பாக வெளியிடப்பட்ட விவசாயிகளுக்கான 13 கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி தீபாவளிக்கு முன்னதாகத்தான் 2 கோடி ரூபாய் தவணை முறையில் கூட்டுறவு வங்கிகளுக்கு அரசாங்கம் செலுத்தது. மீதி 11 கோடி எப்போது வரும் என்று தெரியும். பல வாக்குறுதிகள் இன்றைக்கும் அப்படியே தான் இருக்கும். எதையும் அவர்கள் நிறைவேற்றவில்லை. ஆனால் நாங்கள் அதை செய்கிறோம், இதை செய்கிறோம். எம்எல்ஏக்களுக்கு தொகுதி மேம்பாட்டு நிதி நாங்கள் 33 பேருக்கு நாங்கள் ஆளுக்கு 2 கோடி ரூபாய் கொடுத்துட்டோம். இதான் சாதனை. அனைவருக்குமான வேலை வாய்ப்பு, அனைவருக்குமான உணவு பாதுகாப்பு, அனைவருக்குமான சுகாதாரம், ஒரு அமைதியான ஒரு மாநிலம், சட்டம் ஒழுங்கு இல்லாத நிலைமை, பெண்கள் சிறுமிகள் மீதான மிக பெருமளவிற்கு வன்கொடுமைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிற அது இல்லாத ஒரு மாநிலம், ஒரு சமூக ஏற்றத்தாழ்வு இல்லாத எல்லோரும் கிட்டத்தட்ட ஒரு மிக வறுமையை ஒழித்த ஒரு மாநிலமாக முன்னெடுப்பதற்கான அணுகுமுறைகள். ஆகவேதான் இந்த மாநாட்டிலே முழக்கமாக மார்க்சிஸ்ட் கட்சி முன்வைத்திருப்பது, மிக சமூக ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூக பொருளாதார சமத்துவ புதுச்சேரியை படைக்கிற வகையில் நமது இலக்கும் ஸ்தாபன பணிகளும் தோழர்களே அமைய வேண்டும். அந்த வகையில் நமது மாநாடு எடுக்கிற முடிவு, இங்கே வந்திருக்கிற இடதுசாரி தலைவர்களுடைய கருத்து என்கிற முறையில் ஒரு வலுவான மார்க்சிஸ்ட் கட்சி இயக்கத்தை இந்த மாநிலத்திலே வளர்த்தெடுப்பது, முன்னெடுப்பது, மக்கள் போராட்டங்களை முன்னெடுப்பதோடு இடதுசாரி ஒற்றுமையை வலுப்படுத்துவதும், இந்திய அரசியலில் மாநில அரசியலில் ஒரு பிஜேபி வகுப்புவாத அணி என்கிற முறையில் கார்ப்பரேட் வகுப்புவாத கூட்டணியை முறியடிப்பதற்கான இந்தியா கூட்டணியோடு இணைந்து சில பிரச்சனைகளில் போராடுவது, அந்த ஒற்றுமையை கட்டமைப்பது என்கிற அந்த பணியோடு இடதுசாரிகளுடைய வலுவான முன்னெடுப்பு ஒரு மாற்று திட்டத்தை முன்வைக்கான தலையீடு என்கிற முறையில் இந்த மாநிலத்திலே நாம் முன்னெடுப்போம். அந்த வகையில் இந்த மாநாடு அந்த திசையை தீர்மானிக்கும் என்று சொல்லி எனது தலைமுறையை நிறைவு செய்கிறேன்.